2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact 9003455554.
Maharaja Anurag Kashyap, Abirami, Mamta Mohandas, Divya Bharati, Bharathi Raja, Singampuli, Natti Natraj, Munishkanth உள்ளிட்டோர் இதில் நடித்திருந்தனர். குழந்தைகள் மீது நடத்தப்படும் பாலியல் வன்முறைகளை பற்றி பேசிய இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. வசூல் ரீதியாகவும் செம கலெக்ஷன். இந்த நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டியில் நித்திலன் சுவாமிநாதன், மகாராஜா விஜய் சேதுபதிக்காக எழுதப்பட்ட கதையே இல்லை, முதன் முதல்ல அந்த படத்தில் சாந்தனு தான் நடிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லியிருந்தார். தற்போது இது தொடர்பாக நடிகர் சாந்தனு ட்வீட் ஒன்றை பதிவிட்டிருக்காரு. அது என்னன்னா, மகாராஜா படத்திற்கு உயிர் கொடுத்த நித்திலனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். 10 வருஷத்துக்கு பிறகு என்னை நினைவு கூர்ந்ததற்கு ரொம்ப நன்றி. சரியான கதையை நான் தேர்வு செய்ததை நினைத்து நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். நித்திலன் இந்த கதை சொன்னப்போ என்னுடைய அப்பாவுக்கு தெரியாது. இந்த படத்தை நான் மிஸ் செய்ய என் அப்பாவும் காரணமில்லை, நானும் காரணமில்லை. ஏன்னா தயாரிப்பாளர்கள் அப்போது ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஆனால் இப்போது கண்டென்ட்டு தான் முக்கியம் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. காலம்தான் எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார். இதை பற்றின உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள்.